பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு உலகத்தினுடைய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய பாரத பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜி அவர்களுடைய 75வது பிறந்த தினம். இந்த பிறந்த நாளை பாரதிய ஜனதா கட்சியினர் நாங்கள் சேவா வாரமாக, சேவை வாரமாக தமிழகம் முழுவதும் இரத்த தான முகாம் நடத்துதல், மக்களுக்கு உணவு மற்றும் சேவை பொருட்களை வழங்கி தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் மக்கள் சேவைக்காக கழித்த ஒரு மகத்தான ஒரு தலைவனது பிறந்த நாளை மக்களுக்கு சேவை செய்து பாரதிய ஜனதா கட்சியினர் கொண்டாடி வருகிறோம் வருடந்தோறும். அந்த விதத்துல கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல காலையிலிருந்து இரத்த தான முகாம், மக்களுக்கு உணவு, நலத்திட்ட உதவிகள் உட்பட இன்று தொடங்கி 2 வாரங்களுக்கு முழுமையாக நலத்திட்ட பணிகள் நடக்கவிருக்கிறது. நம்முடன் இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் பாலசுந்தரம் உட்பட இந்த மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் அனைவரும் இங்கு கூடியிருக்கிறார்கள். இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை நிர்வாகிகள் மிகச் சிறப்பான விதத்தில் 2 வாரங்கள் மக்கள் நலத்திட்ட பணிகளை தொடர இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மக்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதத்தையே கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா மிக இன்னைக்கு நம்ம காலையில பயன்படுத்துற பேஸ்ட் சோப்புல ஒரு 10 ரூபாய் குறையறதுல இருந்து நீங்க இன்னைக்கு கார் வாங்க போனீங்கன்னா குறைந்தபட்சம் 1 லட்ச ரூபா விலை கம்மியாயிடுச்சு. சில கார்லாம் 2 லட்சம் 2.5 லட்சம் விலை கம்மியாயிருக்கு. இந்த விலை குறைப்பை, வரி குறைப்பை இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் மக்களுக்கு ஒரு பரிசாக தந்திருக்கிறார்கள். GST வரி விதிப்பு அப்படிங்கிறது பெருவாரியான பொருட்களுக்கு 12% இருந்த பல பொருட்கள் இன்றைக்கு 5% ஆகியிருக்கிறது. 12% 5% இருந்த பல பொருட்கள் இன்றைக்கு ஜீரோவாக ஆகியிருக்கிறது. வரியே கிடையாது. பல பொருட்களுக்கு வரி இல்லை. நாம் அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்துகிற நிறைய மளிகை கடையில் இருக்கிற எல்லா ஒரு 60% பொருட்களுக்கு வரி இல்லை. மிச்சம் இருக்கிற 40% பொருட்களுக்கு வெறும் 5% வரி என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமான ஒரு செய்தியை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மக்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆனா இந்த திராவிட மாடல் திமுக அரசு மக்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வரி குறைப்பை எதிர்க்கிறது. எங்களுக்கு வருமானம் இல்லாம போயிடுங்க அப்படின்னு சொல்லி இந்த பஞ்சப்பாட்டு திமுக பஞ்சப்பாட்டு பாடுகிறது. அப்போ மக்களுக்கு ஒரு வரி குறைப்பு மத்திய அரசு கொடுக்கிறது என்றால் அதை இந்த மாநில அரசு தடுக்கிறது, தடுக்க நினைக்கிறது. இந்த திராவிட மாடல் அரசினுடைய அமைச்சர் டிஆர்பி ராஜா என்ன சொல்றாரு? எங்களுக்கு வரி இழப்பு ஏற்பட்டுரும், எங்களுக்கு வருமான இழப்பு ஏற்பட்டுரும். இத்தனை நாளா நீங்க என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? ஐயோ ஜிஎஸ்டி போட்டாங்க, ஐயோ ஜிஎஸ்டி போட்டாங்க. நம்ம ஜிஎஸ்டியில வர வருமானம் மத்திய அரசாங்கத்துக்கு மட்டும்தான் போற மாதிரியும் அதுல மாநில அரசாங்கத்துக்கு பங்கே இல்லாத மாதிரியும் ஒரு உருட்டு இத்தனை நாளா நீங்க உருட்டிட்டு இருந்தீங்க. ஆனா இன்னைக்கு வரி குறைப்பு அப்படின்னும் போது எங்களுக்கு வருமானம் பாதிக்கப்படுதுன்னு சொல்றீங்க. அப்போ உங்களுக்கு இத்தனை நாளா அதுல வருமானம் இருந்திருக்கு, அதை நீங்க மக்கள்கிட்ட மறைச்சிருக்கீங்க. ஒவ்வொரு வரியிலும் ஒரு 18% வரினா அதுல 9% மாநில அரசுக்கு செல்கிறது, 9% மத்திய அரசுக்கு செல்கிறது. 12% வரினா 6% மாநில அரசுக்கு செல்கிறது, 6% தான் மத்திய அரசுக்கு செல்கிறது. நாம கட்டுற ஒவ்வொரு வரியிலும் 50%, ஒரு ரூபா கட்டினா 50 காசு ஆட்டோமேட்டிக்கா மாநில அரசாங்கத்திற்கு போய்விடுகிறது. ஆனா இப்ப வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா, மக்களுக்கு கொடுக்கிற இந்த வரி சலுகையை கொடுக்க விடாமல் தடுக்கிற ஒரு நயவஞ்சகமான ஒரு நடவடிக்கையில் திராவிட மாடல் திமுக அரசு ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நீங்க பாருங்க, பெட்ரோல் விலை தமிழ்நாட்டுல 101 ரூபாய். ஆனா ஜிஎஸ்டிக்குள்ள பெட்ரோல் வந்ததுன்னு சொன்னா வெறும் 68 ரூபாய்க்கு பெட்ரோல் கிடைக்கும். இதை யார் தடுக்கிறா? மாநில அரசு தடுக்கிறது, திராவிட மாடல் திமுக ஆட்சி தடுக்கிறது. இன்றைக்கு வந்து ஜிஎஸ்டியை பொறுத்தவரை வெறும் 5%, 18% அவ்வளவுதான். சாரி, 12 சார், 12 இல்லைங்க, 18. அதாவது 5, 12, 18, 28 இருந்தது. இப்போ வந்து 5, 18 ரெண்டு தான். மெஜாரிட்டி ஆஃப் the பொருட்கள் வந்து 5%க்குள்ள வந்துருச்சு. இப்போ மேக்சிமம் 18 தான் போட முடியும் அப்படின்னும் போது நீங்க வந்து பெட்ரோல் விலை 18%. இப்போ நீங்க சாதாரணமாக நம்ம வாங்குற பெட்ரோல்ல 19 ரூபாய் மத்திய அரசு வரி, 22 ரூபாய் மாநில அரசு வரி. ஆனா இப்போ ஜிஎஸ்டிக்குள்ள வந்துச்சு அப்படின்னு சொன்னா 68 ரூபாயிலிருந்து 69 ரூபாய்க்குள்ள பெட்ரோல் கிடைக்கும். இதை யார் தடுக்கிறா? மத்திய அரசு ஜிஎஸ்டிக்குள்ள பெட்ரோல் விலையை கொண்டு வரணும்னு சொல்லுது. மாநில அரசுகள், திமுக உள்ளிட்ட மாநில அரசுகள் அதை எதிர்த்து கொண்டிருக்கிறது. இப்படி மக்கள் விரோத நயவஞ்சக நாடகத்தை திமுக நடத்தி கொண்டிருக்கிறது. இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்துல ஊடகங்கள் உங்களிடம் நான் வந்து வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். இந்த அரசியல் பஞ்சாயத்து இது அது இதெல்லாம் போடுறீங்க, இதுக்கெல்லாம் நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. ஆனா மக்களுக்கு பலனளிக்கக்கூடிய இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு, மக்களுக்கு பலனளிக்கக்கூடிய, அதான் நான் சொல்றேனே, பல்பொடியிலிருந்து கார் வரைக்கும் அத்தனை விலையும் குறைந்திருக்கிறது. இன்றைக்கு 50% டாக்ஸ் போடுவான்னு அமெரிக்கா மிரட்டுச்சு நம்மள. ஆனா இன்னைக்கு அதே அமெரிக்கா நரேந்திர மோடி அவர்களிடம் பேசுவதற்கு நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் போன வாரம் ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. இன்னைக்கு காலைல நான் மோடிகிட்ட பேசிட்டேங்க அப்படின்னு சந்தோஷமா போடுறாரு ட்ரம்ப்.
இன்றைக்கு அமெரிக்கா மாதிரியான நாடுகள் இந்திய தேசத்திடம் பணிந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகி இருக்கிறது என்று சொன்னால், அந்த அளவிற்கு இந்திய தேசம் ஒரு மிகப்பெரிய வல்லரசாக மாறி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காரணம். இன்றைக்கு காலையில உலக நாடுகளினுடைய அனைத்து தலைவர்களும் போட்டி போட்டுக்கொண்டு நரேந்திர மோடி அவர்களுக்கு வாழ்த்து செய்திகளை பதிவிட்டார். நெதர்லாந்தினுடைய பிரைம் மினிஸ்டர் சொல்றார், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களது ஞானத்தாலும் வழிகாட்டுதலாலும் இந்திய தேசம் உலகினுடைய மிகப்பெரிய வல்லரசு தேசமாக மாறும்னு சொல்றார். இஸ்ரேல் அதிபராக இருக்கட்டும், ஆஸ்திரேலியாவா இருக்கட்டும், லண்டனா இருக்கட்டும், அமெரிக்காவா இருக்கட்டும், எல்லாரும் நாங்க கட்சிக்காரங்க வாழ்த்து போடுறதுக்குள்ள அவங்க வாழ்த்து செய்தி போட்டாங்க உலக தலைவர்கள் அத்தனை பேர். இதற்கு முன்பாக இருந்த மன்மோகன் சிங் அவர்களுக்கு இந்த மாதிரிலாம் வாழ்த்து வரலைங்க. என்னன்னா, உலகத்தினுடைய சக்தி வாய்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அந்த விதத்துல இன்றைக்கு அவருடைய பிறந்த நாளில் மக்கள் அனைவருக்கும் இனிப்பு வழங்கியிருக்கிறார் இந்த GST குறைப்பு மூலமாக. இது மக்கள் அனைவரும், தமிழக மக்கள் அனைவரின் சார்பாகவும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வேற ஏதாவது விஷயம் இருக்கா?
கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கரூர்ல நடந்த கூட்டத்துல வந்து முதல்வர் பேசியிருக்காரு.
அதாவதுங்க, தமிழ்நாட்டுக்கு காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொடுத்த நிதியை விட 10 மடங்கு பல விதத்தில் நாம நிதியை கொடுத்து கொண்டிருக்கிறோம். எந்த துறையாக இருந்தாலும் சரி. இன்றைக்கு உள்ளாட்சியில நீங்க சாதாரண ஒரு கிராமத்துல போறீங்கன்னா, ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் அவருடைய ஊர்ல ஒரு பாலக்கட்டை கட்டணும், ஒரு தண்ணி டேங்க் கட்டணும், இல்ல குழாய் மூலமாக குடிநீர், எந்த திட்டமாக இருந்தாலும் அதற்கு நிதி கொடுப்பது மத்திய அரசு, பாரத பிரதமர். பின்னாடி பேசாதீங்க. எல்லா நிகழ்வுகளும் மத்திய அரசு கொடுக்கிற நிதியில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு இன்னைக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா, பஞ்சப்பாட்டு பாடுறத ஒரு அரசியலா வச்சுட்டு இருக்காங்க. நீங்க தமிழகத்தில் கேட்டுட்டு தாங்க இருக்கு, போயிட்டாரு போயிட்டாருன்னா. அதாவதுங்க, தமிழ்நாட்டுல இது ஒரு புது அரசியல், ஸ்டாலின் தான் கண்டுபிடிச்சிருக்காரு பஞ்சப்பாட்டு அரசியல். எதுக்கு எடுத்தாலும் நிதி வரல, காசு கொடு காசு கொடு, காசு வரல காசு வரல. நீங்க அவருடைய தந்தை கருணாநிதி அவர்கள் கூட இந்த பஞ்சப்பாட்டு அரசியல் பண்ணல. இதற்கு முன்பு இருந்த எந்த அரசியல் ஆளுமைகளும், இதற்கு முன்பாக தமிழகத்தை ஆண்ட ஜெயலலிதா அம்மையாராக இருக்கட்டும், எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும், யாருமே வந்து பஞ்சப்பாட்டு அரசியல் பண்ணல. மு க ஸ்டாலின் அவர்கள் காசு காசுன்னு அந்த காசு கொடு காசு கொடுன்னு ஒரு பஞ்சப்பாட்டு அரசியலை பண்ணிட்டு இருக்காரு.
எல்லா விதத்திலும் நம்ம அதிகமாக கொடுத்துருக்கோம். இன்னைக்கு மெட்ரோ திட்டம், சென்னை இரண்டாம் கட்ட மெட்ரோ திட்டம் முழுமையாக மாநில அரசாங்கத்தோட திட்டம். எனக்கு காசு கொடுங்கன்னு சொல்லி 64,000 கோடி கேட்கிறார். கேட்ட உடனே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழக மக்கள் பலன் பெற வேண்டும் என்பதற்காக கொடுக்குறார். ஆகையால இனிமேலும் இந்த காசு வரல, இப்ப சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் கொட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க இந்த இதே பஞ்சப்பாட்டை பாடி. இனிமேலாவது சுப்ரீம் கோர்ட்ல கொட்டு வாங்கினதுக்கு அப்புறமா திமுக அந்த பஞ்சப்பாட்டு அரசியலை நிறுத்திக் கொள்றாங்க.
சார், இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு இப்போ பஸ்ஸு கலாச்சாரம் ஆகி போச்சு. ஒருத்தர் பச்சை பஸ்ஸுக்கு சுற்றிட்டு இருக்கிறாரு, இன்னொருத்தர் மஞ்சள் பஸ்ஸு, அது ரெண்டு பேரும் சுற்றிட்டு இருக்காங்க. ஆனால் ஜெயிக்க போகிறது என்ன, பிங்க் பஸ்ஸு தான் ஜெயிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதை பற்றி.
சரி, இவங்கெல்லாம் வந்து ஊரடிச்சு ஓலையில போட்டு தனி விமானம் வச்சிருக்காங்க, தனி விமானத்துல போகலாம். எல்லாரும் அது மாதிரி போக முடியுமா? இந்த பிங்க் பஸ்ஸு அதெல்லாம் வந்து முதல்ல வந்து பெண்கள் நிறைய பேர் இலவச பேருந்து என்கிற பெயரில் அவங்களுடைய தன்மானம் பாதிக்கப்படுவதாக குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். பஸ்ஸில் போகிறவங்களுக்கு மரியாதை இல்லை, அதே போல் அந்த பஸ்ஸோடைய ஃப்ரீக்குவன்சி இல்லை. இதே விஷயத்த சொல்லிட்டு மக்களை ஏமாற்ற முடியாது. நீங்கள் கொடுத்த வாக்குறுதியில் பல வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. மக்களை எறும்புகளும் புழுக்களுமாக நசுக்கி கொண்டிருக்கிறது திராவிட மாடல் ஆட்சி. நீங்கள் போன வாரம் வந்து சேலத்தில் ஒரு மாற்றுத்திறனாளி, காது கேட்காதவர், வாய் பேச முடியாதவர் பெட்ரோல் போடுறாருங்க. பெட்ரோல் போட்டு காசு கொடுத்துட்டு இருக்காரு டூ வீலரில். பின்னாடி வந்து திமுக கொடி கட்டினா ஒரு கார் வருது, ஹார்ன் அடிக்கிறாங்க. அவர் காது கேட்காது, அவரால் ஒதுங்க முடியல. இறங்கி வந்து திமுக குண்டர்கள் அவர் காது எனக்கு கேட்காதுங்க அப்படின்னு சொல்லி சைகையில சொல்லிட்டு இருக்காரு. உலகத்துல எந்த கொடூரமான மனிதனுக்கு கூட இப்படி ஒரு சிந்தனை வராது. ஆனா திமுக காரங்களுக்கு வருது. அந்த மாற்றுத்திறனாளியை, காது கேட்காத வாய் பேச முடியாத அந்த சகோதரனை இழுத்து போட்டு அந்த அடி அடிக்கிறாங்க திமுக. சிசிடிவியில பதிவாயிருக்கிறது. அந்த மாற்றுத்திறனாளிகளுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் புகார் அளித்திருக்கிறார்கள். இருந்தாலும் கூட அந்த திமுக குண்டர்கள் மீது முறையான நடவடிக்கையை காவல்துறை எடுக்க வேண்டும். இது ஒரு சோறு உதாரணம். தமிழகம் முழுவதும் எல்லா இடங்களிலும் திமுக ரவுடிகளுடைய அட்டகாசம் மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கிறது. திமுக கொடி கட்டின காரை பார்த்தா மக்கள் உள்ளூர அடிவயிறு கலங்கி பயப்படுறாங்க. ஐயோ, திமுக கொடி கட்டின கார் வருது, யாரை பிடிச்சி என்ன பண்ண போறாங்களோ, யாரை போட்டு எப்படி தூக்கி போட்டு அடிக்க போறாங்களோ அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. பெண்கள் திமுக கொடி கட்டின காரை பார்த்தா பயந்துடுறாங்க, ஒரு 10 அடி ஒதுங்கி நிற்கிறாங்க, ஐயோ என்ன ஆக போதோ அப்படின்னு சொல்லி. மக்களை அச்சுறுத்துகிற ஒரு அரக்கனாக இன்றைக்கு திமுக தமிழக மண்ணில் இருந்து கொண்டிருக்கிறது.
ஐயா, அதிமுகவுக்கு எதிராக அந்த கட்சி தலைமை மீறி செங்கோட்டையன் வந்து செய்தியாளர்களை சந்தித்ததுனால அந்த கட்சி பதவிகள்ல இருந்து அவர் வந்து நீக்கப்பட்டிருக்கிறாரு. அவர் வந்து டெல்லிக்கு சென்று அமித்ஷா உள்ளிட்டோரை வந்து சந்தித்து வந்த நிலையில எடப்பாடி பழனிசாமியும் வந்து அங்க டெல்லிக்கு போயிட்டு அமித்ஷாவை சந்திச்சிருக்கிறாரு. ஆனா சந்திச்சுட்டு வெளியே வந்த பிறகு அவர் வந்து முகத்தை மூடிக்கிட்டு அவர் வந்து வெளியே வந்ததாகவும் செய்தியாளர் சந்திக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அது சம்பந்தமா தமிழக அரசியல் கட்சி வட்டாரத்தில் ஒரு
இல்லைங்க, செய்தியாளர்களை சந்திக்கலன்றது குற்றச்சாட்டாகி போச்சா? அப்போ அதாவது இப்போ நம்ம ப்ரெஸ் மீட்டு கூப்பிடுறோம், நீங்கள் பத்திரிகை நண்பர்கள் வரீங்க. இப்போ இங்கே வந்து நான் வந்து செய்தியாளர்களை சந்திக்கலைன்னா கண்டிப்பாக அது குற்றச்சாட்டு தான். ஏன்னா உங்களை வர சொல்லிட்டு உங்களை சந்திக்கல அப்படின்னா அது வந்து ஒரு நிகழ்வு. ஒரு கூட்டணி கட்சி தலைவர்கள் சந்திக்கிறாங்க, சந்திச்சுட்டு வெளில வரும்போது ஒரு இரவு நேரத்தில் ப்ரெஸ் மீட் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. தலைவர்கள் ப்ரெஸ் மீட்டுக்கு அழைச்சி அந்த நேரத்தில் கொடுக்கலன்னா அவங்க பத்திரிகை நண்பர்களுக்கு சிரமமாச்சுன்னு சொல்லலாம். நாங்கள் வந்துட்டோம், அதுக்காக நீங்கள் பேசிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ண முடியாது இல்லைங்களா? அதனால அது குற்றச்சாட்டாக எடுத்துக்க முடியாது. தமிழகத்தில் மக்கள் பிரச்சனைகள் நிறைய இருக்கு. கரண்ட் பில் உயர்வு, பால் விலை உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, காவல்துறை வந்து புகார் அளிக்க போறவங்க மீதே வந்து பொய் வழக்குகளை போடுகிறது. இந்த மாதிரியான மோசமான சூழ்நிலைகள் எல்லாம் தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. நீங்க வந்து அதை பத்திலாம் கொஞ்சம் வருத்தப்படணும், கேள்வி கேட்கணும். ஆனா இப்போ இது என்ன நடந்து கொண்டிருக்கிறதுனா, திமுக தன்னுடைய பலத்தை நம்பி களத்தில் நிற்காமல் எதிரியினுடைய பலவீனத்தை நம்பி களத்தில் நின்று கொண்டிருக்கிறது. எதிரி எங்க அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி வந்ததுல இருந்தே திமுகவுக்கு பதட்டம் அதிகரித்து விட்டது. ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், அவருடைய பேச்சில் ஒரு மிகப்பெரிய பதட்டம் தெரிகிறது. ஏன்னா இன்றைக்கு தமிழக மக்களினுடைய நம்பிக்கை பெற்ற கூட்டணியாக எங்களுடைய கூட்டணி இருந்து கொண்டிருக்கிறது. 2026 திமுகவினுடைய இந்த மோசமான ஆட்சிக்கு முடிவு கட்டப்படும். ஏன்னா நான் இப்போ ஒரு உதாரணம் சொன்னேன், சேலத்துல இந்த மாதிரி பெட்ரோல் பங்க்ல இங்க இவரு ஏர்போர்ட் மூர்த்தி இப்போ வந்து எப்படின்னா, திமுக குண்டர்களை அடிக்கிறதுக்கு உங்களுக்கு அடிச்சாங்கன்னா நீங்க அடி வாங்கிக்கணும். திருப்பி அடிச்சீங்கன்னா உங்க மேல குண்டர் சட்டம் போடுவாங்க, அடிச்சவங்களெல்லாம் சும்மா விட்டுருவாங்க. இப்படி அராஜகம் அத்துமீறி சென்று கொண்டிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி இருந்த திமுக ஆட்சியில கூட இவ்வளவு மோசமான கொடூரமான மக்களை எறும்புகளும் புழுக்களுமாக நசுக்குகிற ஒரு மோசமான ஒரு ஆட்சி அமைந்தது கிடையாது. இது மக்கள் சந்திக்காத ஒரு கொடூரமான ஒரு ஆட்சியாக இருந்து கொண்டு.
சார், அமித்ஷாவின் காலடிக்கு அதிமுக முழுமையாக சென்றிருப்பது என்பதை இபிஎஸ் டெல்லி பயணம் காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் சொல்லியிருக்காரு சார்.
சரி, இவர் யார் காலில் இருக்காரு? காங்கிரஸ் யார் காலில் இருக்கு? திமுக காலில் இருக்கா? சார், திமுகவோட சேர்ந்து தான் இப்போ 10 எம்பியாவது கிடைச்சிருக்கு, இல்லைன்னா அதுவும் கிடையாது காங்கிரஸ். ஆகையால சார் அதான் சொல்றேனே, நீங்க கொத்தடிமை. உங்களுடைய கட்சி திமுகவுக்கு கீழே இருக்கிற எல்லா கட்சிகளும் கொத்தடிமைகள். தொழிலாளர் வர்க்கத்துக்கு ஒரு பிரச்சனைனா கம்யூனிசம் பேசாது, வேங்கை வெள்ள ஒரு பிரச்சனைனா திருமாவளவன் பேச மாட்டாரு. இவங்கெல்லாம் வந்து தங்களுடைய கட்சி கொள்கைகளை திமுக அறிவாலயத்துக்கு அடமானம் வைத்துக் கொண்டு அங்கிருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய கூட்டணி ஜனநாயக கூட்டணி, கொள்கை அடிப்படையிலான கூட்டணி, மக்கள் நலன் சார்ந்த ஒரு கூட்டணி நாங்கள் அமைத்திருக்கிறோம். மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை நாங்கள் பெற்றிருக்கிறோம். அந்த நம்பிக்கையினுடைய விளைவை நீங்கள் 2026 தேர்தல் முடிவுகளில் காண்பீர்கள்.
Okay okay.